இது மூணு நீங்க கூட்டினீங்கன்னா இந்த இருபத்தி மூன்று மாதத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு விழுக்காடு மின் கட்டணத்தை உயர்த்திருக்கின்றது திமுக அரசு.
கடந்த இரண்டு ஆண்டுகளில் மூன்று முறை மின் கட்டணத்தை திமுக அரசு உயர்த்தியுள்ளதாக பாமக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சியின் தலைவர் anbumani ramadoss தெரிவித்துள்ளார்.
கடந்த இருபத்தி மூன்று மாதங்களில், அதாவது இரண்டு ஆண்டுக்குள் இருபத்தி மூன்று ஆண்டுகளில் மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பர் மாதத்தில் இருபத்தி ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு மின் கட்டண உயர்வை அறிவித்தார்கள். அதாவது இருபத்தி ஆறு புள்ளி ஏழு இருபத்தி ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு மின் கட்டண உயர்வை இதுவரைக்கும் தமிழ்நாட்டின் சரித்திரத்துல யாரும் உயர்த்தவில்லை. அது என்னைக்கு? இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாதத்துல. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதத்துல இரண்டு புள்ளி ஒரு விழுக்காடு மின்கட்டண உயர்வை அறிவித்தார்கள். அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதத்தில் நான்கு புள்ளி எட்டு விழுக்காடு மின்கட்டண உயர்வை அறிவித்தார்கள். இது மூணு நீங்க கூட்டினீங்கன்னா இந்த இருபத்தி மூன்று மாதத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு விழுக்காடு மின்கட்டணத்தை உயர்த்திருக்கின்றது திமுக அரசு. இது என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் மீது கட்டவிழ்த்து விட்ட அராஜகமாக நான் பார்க்கின்றேன். இன்னும் சொல்ல போனா இது தமிழக அரசு மக்கள் மீது மின்சார தீவிரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. மின்சார தீவிரவாதம் இது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.